Praise the Lord, hallelujah. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கர்த்தருடைய அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று 2024 டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தந்திருக்கிற நல்ல காலை வேளைக்காக நன்றியோட கர்த்தரை நாம் துதிப்போமா, ஸ்தோத்திரிப்போமா. சோத்திரம் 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 சோத்திரம். ஆமென். நேற்று முழுவதாக கர்த்தர் நம்மை காப்பாற்றினதை நினைத்து கொண்டு கரங்களை தூக்கி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர ஆண்டவரே. நேற்று ராத்திரியில் எங்களுக்கு நல்ல தூக்கத்தை தந்து எங்களை ஆசீர்வதித்த கர்த்தருடைய கிருபைக்காக நன்றியோட ஸ்தோத்திரம் ராஜா. கரங்களை தூக்கி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. ஆரோக்கியமாக பலத்தோடு இன்ற காலை வேளையில் கர்த்தர் எங்களை எழுப்பின கர்த்தருடைய உண்மைக்காக ஸ்தோத்திரம் ராஜா. நன்றியோட ஸ்தோத்திர ஆண்டவரே, நன்றியோட ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திர ஆண்டவரே. இன்று காலை வேளையிலும் கிறிஸ்துவேசுக்குள்ளாக கர்த்தர் நம்மளை வெற்றி சிறக்கப்படி நடத்த போற கர்த்தருடைய கிருபைக்காக நாம் ஸ்தோத்திரிப்போமா. கரம் பிடித்து நடத்துகிற கர்த்தருடைய அன்பை நினைத்து கொண்ட கர்த்தரை துதிப்போமா, ஸ்தோத்திரிப்போமா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, நன்றி செலுத்துங்கள். ஸ்தோத்திர ஆண்டவரே, கர்த்தரை மகத்துவப்படுத்துங்கள். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நன்றியோடு ஸ்தோத்திரம் ராஜா, நன்றியோடு ஸ்தோத்திர ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் சர்வ வல்லவர் அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இரக்கமும் ஆமென் தயவும் கிருபையும் உள்ளவர். உம்மை ஸ்துதிக்கிற ஆண்டவர், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்திரம். ஹாலுமே கூப்பிடுகிற ஒவ்வொருக்கும் சமீபமாயிருக்கிற கர்த்தர் நீரே ஆண்டவரை, உம்மை துதிக்கிறப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. உம்மை ஆராதிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிறப்பா. இன்று காலை வேளையில் உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ராஜா. 119ஆம் சங்கீதம் 164வது வசனம். உமது நீதி நியாயங்கள் நிமித்தம் ஒரு நாளில் 7 தரம் உம்மையை துதிக்கிறேன். சோத்திரம் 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 சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா. ஹல்லேலூயா. இன்று காலை வேளையிலும் ஆமென் ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தோட ஆமென் இந்த கடைசி நாளுகளில் கர்த்தர் செய்த உபகாரங்களை நினைத்து கொண்டு அதிகமாக நாம் கர்த்தரை துதிக்கிறவர்களா மாறட்டும். ஹாலோ, அதற்காக உங்கள் நேரங்களே நீங்கள் செலவழித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதிகம் நேரம் எடுத்த ஆமென் ஸ்தோத்திரம் கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களை ஒன்றொன்றாய் அதை நினைத்து கொண்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். சேர்ந்து ஜெபிப்போமா. எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, சொர்க்கீய தகப்பனே, அருமையான நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்று காலை வேளையில் மெசேஜை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு மக்களுடைய தேவைகளை சந்திக்கப்படட்டும். ஒவ்வொரு தேவைகள் மேலும் கர்த்தருடைய அற்புதங்கள் வெளிப்படட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நோய்கள் குணமாகட்டும். காலுடைய ஆமென் ஆமென் பெரிய விரல் ஆமென் வலிக்கிற அனுபவம் ஆமென் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும். பரிபூர்ண ஆரோக்கியம் உண்டாகட்டும்.
பூர்ண அவன் சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும். கால்களில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் மாறட்டும் ஆண்டவரே, பூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிற கிருபைக்கு நன்றி. மற்ற பலவித ரோகங்கள் நோய்களால் பாரப்படுகிறவர்கள் இப்போதே குணமாகட்டும், பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆமென். லிவர் சிரோசிஸ் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும். ஹிருதய சம்பந்தமாயிருக்கிற நோய்கள் குணமாகட்டும். லிவர் சம்பந்தமாயிருக்கிற எல்லா பலவீனங்களும் இப்போதே குணமாகட்டும். லிவர் சிரோசிஸ் சம்பந்தமாயிருக்கிற எல்லா பலவீனங்களும் இப்போது குணமாகட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஷோல்டர் பெயினாலே பாரப்படுகிறவர்கள், அது மூலமா வேலைக்கு போக முடியல, அப்படிப்பட்டவர்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இப்போதே குணமாகட்டும். தோல்வலி இப்போதே குணமாகட்டும். தலைவலி இப்போதே குணமாகட்டும். எல்லா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும் ஆண்டவரே. பணப்பிரச்சனையில் பாரப்படுகிறவர்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கடன் பாரத்தில் ஆயிருக்கிறவர்கள் விடுதலையாகட்டும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. இன்றைய தினம் 26ஆம் தேதி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புதத்தின் தினமா மாறட்டும். வேலை கிடைக்கிற நாளா மாறட்டும். அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. வழிகள் திறக்கப்படட்டும் அப்பா. கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிற கிருபைக்கு நன்றி. உலகமெம்பாடும் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு போதகருக்காக நன்றி. ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் கர்த்தர் பலப்படுத்தும். எங்களுக்காக ஜீவன் தந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நீங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமான விதத்திலே ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு கூட எப்போதும் இருப்பதாக. பிரியமானவர்களே, நாளை காலையிலே திருச்சபையின் ஆராதனை உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. கரெக்டான நேரத்தில் ஜாயின் பண்ணுங்கள். ஆமேன், கடந்து வாருங்கள். ஆமேன், ஸ்தோத்திரம். நியூ இயர் பிரேயர் உண்டு. 3 நாள் உபவாச ஆமேன் ஜெப கூட்டம் உண்டு. எல்லாத்தையும் நினைத்து கொண்டு நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எல்லா மீட்டிங்களும் நீங்களும் ஆமேன் கரெக்டான நேரத்தில் கடந்து வாருங்கள். ஆமேன், ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை எல்லாவரையும் ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். கர்த்தர் இந்த உலகத்தில் வந்ததற்கு அநேக காரணங்கள் உண்டு. அதில் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தான் இந்த கலாத்தியர் ஆமீன் 4ஆம் அதிகாரம் அதோட 4-5 வசனங்கள் நம்ம வாசிக்கிறது. நாம் புத்திர சுவீகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களே மீட்டு கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்துக்கு பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனே தேவன் அனுப்பினார். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆமென். கர்த்தர் நம்மை குறித்த பல காரியங்கள் அப்படியே ஒரு திட்டமா வைத்திருக்கிறது. அது அந்த காலம், அந்த ஏற்ற காலம் வரும்போது, ஏற்ற நேரம் வரும்போது கர்த்தர் அதே பூர்ணமாய் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய நேரத்திலே, கர்த்தருடைய சமயத்திலே எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் அதற்காக காத்திருக்கிறவர்களா மாறட்டும். ஸ்தோத்திரம். நாம் புத்திர ஸ்வீகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களே மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது, அந்த காலம் நிறைவேறின போது அந்த பதத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஆமென். ஸ்திரீயினிடத்திற்கு பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனே தேவன் அனுப்பினார். இந்நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவர் என்று சொல்லும்போது பழைய ஏற்பாடில் இருக்கிற மக்களை குறித்து தான் சொல்லி இருக்கிறது. ஆமீன். அப்படிப்பட்டவர்களை மீட்டுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டது. அப்படிப்பட்ட ஆமீன் அப்படியே அந்த வெளிப்பட்ட இயேசுவே நமக்கும் கொடுத்திருக்கிறார். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. மேலும் நீங்களும் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவை என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களிலும் அனுப்பினார். ஸ்தோத்திரம், ஆமீன். இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது. ஒரு கோதுமை விதை ஆமீன் அப்படியே இருந்தீங்கன்னா அது எந்த பிரயோஜனம் கிடைக்காது. ஆனா அது நிலத்துல வீண அந்த ஆமீன் ஹல விதையே ஆமீன் ஸ்தோத்திரம் சாவும் போது அது பிளர்க்கப்படும் போது அதிலிருந்து நிறைய ஆமீன் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஆமீன் ஹல பலன் உண்டாகும். இப்படித்தான் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நமக்காக மரித்து அவர் ஜீவனை கொடுத்ததினாலே இன்னைக்கு அநேக மக்கள் உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் ஆமென் ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு புத்திர ஸ்வீகாரத்தை அடையும்படியாகவும் ஆமென் கிருபையே கிடைத்தது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இதா ஆமென் ஸ்தோத்திரம் ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவராயிருக்கிற கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து, காலம் நிறைவேறின போது வெளிப்பட்ட கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஆமென் இந்த குமாரன் பிறந்திருக்கிறது. ஆமென் ஹல்லேலூயா. இந்த காலம் நிறைவேறின போது அந்த சமயத்தில் அந்த காலத்தில் ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் நிறைவேறப்படும். கவலைப்படாதீங்கள், கலங்காதீங்கள். உங்கள் வாழ்க்கையில ஆமென் ஸ்தோத்திரம் எந்த பிரச்சனைகள் வரட்டும், ஆமென் எந்த பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் சொல்லணும், ஆமென் எனக்கு ஒரு புத்திர ஸ்வீகாரியம் உண்டு, நான் கர்த்தருடைய பிள்ளை. ஆமென் ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆமென் ஸ்தோத்திரம் கர்த்தர் எங்களுக்கு நல்ல ஒரு தகப்பனாய் இருக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு புத்திர ஸ்வீகாரத்தை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆதலால் எங்களுக்கு பரலோகத்தில் ஒரு நல்ல தகப்பன் உண்டு. ஆமென் அவர் எங்கள் காரியங்களுக்கு ஆமென் நியாயம் தீர்க்கிறவர், ஆமென் அடைக்கலமானவர், அற்புதங்களை செய்கிறவர். ஆதலால் பிரியமானவர்களே, நீங்கள் பயப்படாதே. இந்த ஒரு போத்தியத்திலே நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். எனக்கு பரலோகத்தில் ஒரு தேவன் உண்டு, நான் தேவனுடைய பிள்ளை, எனக்கு ஒரு புத்திர ஸ்வீகாரியம் கிடைத்திருக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறார். ஆமென் ஒரு புத்திர ஸ்வீகாரத்தை அடையும்படியாகவே ஆமென் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன். ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. நாம் மக்கள் ஆமென் பிள்ளைகளாயிருந்தீங்கன்னா நீங்கள் சுதந்திரவாளிகள். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஆமென் ஸ்தோத்திரம் அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதில் விசுவசித்துக் கொண்டு இந்த நாள்கள் வெற்றியோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் வெளிப்படும், நம்முடைய எல்லைகள் விரிவாய் மாறும், நாம் ஒரு மகத்தமா மாறும். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you. Amen, amen.